இந்த சேனலில் வந்து நீங்கள் கண்டினியூவாக Revit Revit architecture சம்மந்தமான tutorial பார்க்கலாம். இதில் தமிழில் எல்லாமே Revit architecture சம்மந்தமான எல்லா வீடியோக்களும் இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்டேட் அண்ட் இனோவேஷன் வீடியோ நிறைய இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது quantity takeoff எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்டோ. விண்டோ எப்படி quantity takeoff இருக்குதுன்னு பார்த்தா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு ஆப்ஷனில் போய்ட்டு இதை வந்து ரெண்டு மெத்தேட்னு சொல்கிறதில்ல, இங்கே இந்த வாரில் போய்ட்டு கேட்ச் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே வந்து ப்ரொஜெக்ட் ப்ராசருக்கும் வரலாம். ப்ரொஜெக்ட் ப்ராசரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இங்கே பாருங்கள், ஆல், அடுத்தது வியூ, அடுத்தது வந்து லெஜண்ட், அடுத்தது வந்து ஷெடியூல். இதை கிளிக் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி இங்கே வியூன்ற ஆப்ஷன் போயிட்டு வியூவில் போயிட்டு ஷெடியூல் அண்ட் குவான்டிட்டி பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கு தேவை விண்டோ. விண்டோ வந்து லாஸ்ட்டில் இருக்குது. விண்டோ ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் நாற்பத்தெட்டு ஐட்டம் இருக்குது. குவான்டிட்டி அந்த விண்டோ சம்மந்தமான அசம்பிள் கோட், அசம்பிள் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே. நம்மளுக்கு தேவை வந்து கவுண்ட் பண்ணுறது எண்ணிக்கை. கிரவுண்ட் ஃப்ளோரில் எத்தனை, ஃபஸ்ட் ஃப்ளோரில் எத்தனை, அதாவது நைன் ஃப்ளோரில் எத்தனை இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் தேவைன்னா போட்டுக்கொள்ளலாம். family தேவைன்னா அடுத்தது லெவல், எந்தெந்த லெவலில் எத்தனை இருக்குதுன்றது. அதே மாதிரி மார்க் டபிள்யூ ஒன் டபிள்யூ டூன்றது. அதே மாதிரி இதில் ரஃப் ஹைட், அதே மாதிரி ரஃப் வித், இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைன்னா ஓகே பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாமே வந்து விசிபிளாக இருக்கும். அதாவது அதில் ஹைட், ரஃப் ஹைட், அதே மாதிரி ரஃப் வித் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க் வந்து நம்பரில் இருக்குது. லெவல் டூவை பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவல் டூ எல்லாமே நம்பரில் தான் இருக்குது. நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வந்து நம்மளுக்கு தெரியும் வேறு வேறு நம்பர் கொடுக்க மாட்டோம். டோர் அண்ட் விண்டோ சேம் ஆகிட்டாங்கன்னா சேம் நம்பர் இருக்கும். அதை நம்ம ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விண்டோவை கிளிக் பண்ணிவிட்டு select all visible in project, in entire project கொடுத்துட்டு இங்கே மார்க்கை வந்து சேஞ்ச் பண்ணுங்க. டபிள்யூ ஒன்னு கொடுங்க. டபிள்யூ ஒன் கொடுத்து அப்ளை பண்ணி ஓகே பண்ணீங்கன்னா நான் ஓகே. இங்கே அதுக்கப்புறம் ஷெடியூலில் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓகே, டபிள்யூ ஒன் ஓகே, எல்லாமே என்டையர் ப்ராஜெக்டில் எல்லாமே இருநூத்தி ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டுன்றது. லெவல் டூ போய்த்து பாருங்கள். லெவல் டூ போய்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை இந்த விண்டோ இந்த சாரி ஃபைனலைட்டை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் இன்ஸ்டன்ஸில் இன் என்டையர் ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இதை வந்து இங்கே மாற்றுங்க. வேரியஸ் சாரி மார்க்கை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த மார்க் இது வந்து எஃப்எல் ஒன் என்று கொடுங்க. இப்போ அப்ளை பண்ணிட்டு ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ ஷெடியூலில் போய் செக் பண்ணி பார்த்தா இங்கே வந்து நான் கொடுத்தது ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் டபிள்யூ ஒன் எஃப்எல் எல்லாமே சேம் எஃப்எல் ஒன். இப்போ அதை நீங்கள் இங்கே வந்து இங்கே டோட்டல் கவுண்ட் பண்ணப்படலை. அதை எப்படி செய்யறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீல்டுக்கு போயிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இதை எடிட் ஆப்ஷன் போயிட்டு ஃபில்டர் போயிட்டு அதே மாதிரி இங்கே என்ன சார்ட்டிங் குரூப்பிங் இதுக்கு போயிட்டு லெவல் பை லெவலில் நம்மளுக்கு எல்லாமே டிவைட் பண்ணப்படணும்டா எஸ்என்டிங் ஓகே டி டிசெண்டிங் இருக்குது. இது வந்து ஆர்டராக வரும், இது வந்து ஓனமெண்ட் இல்லை ஆர்டர் அன் ஆர்டர் இல்லாமல் வரும். அதுக்கு பிறகு இதை ஹெடர் கொடுத்து இதையும் கொடுத்துட்டு பிளாக் லைன் கொடுத்துட்டு இப்போ கிராண்ட் டோட்டல் வந்து நம்மளுக்கு எல்லாமே இப்போ ஓகே அப்ளை கொடுத்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இங்கே வந்து லெவல் சிக்ஸில் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் லெவல் டூ லெவல் ஒன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்க்கிங், லெவல் டூவில் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு விண்டோ இருக்குது எல்லாமே சேர்த்து. இது W one plus F L one ஒவ்வொன்றுலேயும் எட்டு. ஆகவே இங்கே டோட்டலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு grand total W one plus F L one. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டோர் அண்ட் சாரி விண்டோ மட்டும். இப்படி தான் விண்டோ வந்து குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கிறது. இது எப்படி வந்து எக்ஸல் சீட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். கண்டினியூவாக நெக்ஸ்ட் வீடியோவில் இணைந்திருங்கள்.